Tamil Puthandu Palan ரிஷபராசிக்கு எப்படின்னு பார்க்கலாமா? பிரமாதமான பலனை உங்களுக்கு பலவிதமான விரயங்களை கொடுத்தாலும் ரெனோவேஷன் பண்ணுறீங்க, வீடை வந்து மாற்றி அமைக்கிறீங்க, இடம் பட்டு இடம் மாறுறீங்க, அதுக்கடுத்து பொருள் மாற்றம் பண்ணுறீங்க, இதை கொடுத்துட்டு அதை வாங்கணுங்கிற மாற்றம் பண்ணுறீங்க. இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும், அது நல்லது தானே. ரிஷபராசிக்கு சனி யோகாதிபதி தானே. ஆகவே சனி பகவான் நல்ல நிலையில் இருக்கிறார். சனி உங்களுக்கு 11ஆம் வீட்டில் இப்போ வந்து நம்ம கோல்சார ரீதியாக ரிஷபராசிக்கு 11ல் இருக்கிறார். இப்படி கூட்டி கழிச்சு பார்த்தா விஸ்வாவருட வருடம் தமிழ் வருடமும் உங்களுக்கு மிக சிறந்த பலனை கண்டிப்பாக தரும். எதெல்லாம் நீங்கள் செய்யாமல் இருந்தீங்களோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டிய கட்டாயம் வந்துடும். நமக்கு ரொம்ப நாள் நீண்ட பகையாக இருக்கக்கூடியவர்கள்லாம் பகை நீங்கி நம்மள்ட்ட உறவு கொண்டாடுவாங்க. குரு பகவான் அங்கேயே இருந்து திரும்ப வந்து 2க்கு போக போகிறாரு. வலுவான ஒரு அமைப்பை உங்களுக்கு கொடுக்கணும். குரு வந்து பொருளாதாரத்துக்கு உள்ள அதிபதி. பொருளாதாரத்தை சிறப்பாக பண்ணணும் இல்லையா, தாராளமாக பண்ணுவார். வணக்கம் நேயர்களே, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் விஸ்வாவசு அப்படின்ற ஒரு வருடம் புது வருடமாக பிறக்கிறது தமிழ் புத்தாண்டு. பொதுவாக தமிழ் புத்தாண்டு பலன்கள்ங்கிறது காலங்காலமாக, இன்னும் சொல்லப்போனால் நகரங்கள் இல்லாமல் கிராமங்கள்லேயும் பஞ்சாங்கம் படிக்கிறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் மண் தோன்றிய காலத்துலேருந்து இருக்குது. அதனால் பஞ்சாங்கம் படிக்கிறதுங்கிறது தான் வருஷப்பிறப்பு அன்னைக்கு விசேஷம். அப்படி இருக்கக்கூடிய அந்த வருஷப்பிறப்பு நாளில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் புத்தாண்டு எல்லாருக்கும் இனிமையான புத்தாண்டுகளாக எல்லா விதமான சுகங்களை பெற்று எம்பெருமான் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்துக்களோடு உங்களை அனைவரையும் இந்த 12 ராசிகளுக்கும் எவ்வாறாக இந்த வருடம் முழுவதும் அமைங்கிறத பார்க்கலாமா? தமிழ் புத்தாண்டு பலன் ரிஷபராசிக்கு எப்படின்னு பார்க்கலாமா? வழக்கமாக என்ன நாங்கள் எப்போதும் சொல்கிறது தான். ரிஷபராசின்னா யார் அப்படின்னா சூரிய பகவான் ரிஷபராசிக்கு 4ஆம் வீட்டுக்காரன், அருமையான இடத்துல இருக்கிறாரு, 12ஆம் வீட்டில் தான் இருக்கிறாரு, ஆனால் உச்சனாக இருக்கிறாரு. இப்போ ரிஷபராசிக்கு பொதுவாகவே பல காலகட்டங்களில் நல்ல ஒரு ஆரோக்கியமான சந்தோஷமான வலுவான மனோபாவம் உள்ள திடமான முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் மிக்க ரிஷபராசிக்காரர்கள். இப்போ ரிஷபராசினா உங்களுக்கே தெரியும், கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், அதுக்கடுத்தது ரோகிணி நட்சத்திரம் 4 பாதங்களும், மற்றும் மிருகசீரிடம் 1 2 பாதங்களும் ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி பகவான் சுக்கிரன் நல்ல நிலையில் பிரமாதமான நிலையில் இருக்கிறாரு. இப்போ சுக்கிரன் இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த வருடப்பிறப்பு அப்படிங்கிறது தமிழ் வருடப்பிறப்புடைய பலன் தான் இது. இப்போ தமிழ் வருடப்பிறப்பு பலன்னா யார் ராஜா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சூரியன் ராஜா. இப்போ சூரியன் ராஜாவாக இருந்தால் மந்திரி யார்? அவரே தான்.
ராஜாவும் மந்திரியும் சூரியனாக இருக்கிறதுனால ரிஷபராசிக்கு சூரியன் இது ஆதிபத்தியத்தை வாங்குறாரு. நான்காம் வீட்டு ஆதிபத்தியம். நான்காம் வீட்டு ஆதிபத்தியம் என்னென்ன? ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம். சிம்மத்துக்கு வேண்டியவர் பகவான் சூரியன். அவர் நல்ல பலன் தான் தரணும். நல்ல பலனை தர்றது இல்லாமல் சூரிய பகவான் உச்சஸ்தானத்தில் இருக்கிறார். உச்சஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுப கிரகங்கள், அதாவது நல்ல ஆதிபத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் வீடு ஆதிபத்தியம் பெறக்கூடிய பகவான் சூரியன் மேஷத்தில் உச்சன் பெறுறார். அப்போ மேஷத்தில் உச்சன் பெறும்போது எனக்கு தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கு சார், தமிழ் வருஷம் எப்படி இருக்கும்? நான் ஒரு சின்ன ஒரு விளக்கம் கொடுக்குறேன். நீங்கள் என்ன தான் சொன்னாலும் ஆங்கில புத்தாண்டுங்கிறது ஜனவரி மாதம் 1ஆம் தேதி தான் நடக்கும். அது எப்படி இருந்தாலும் இரவு 12 மணி தான் நடக்கும். அது கன்னியா லக்னத்தில் தான் ஆகும். நான் அதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி ஓரமாக நிற்குதுங்க. நான் இதில் குறிப்பாக இந்த லக்னத்தில் தான் இந்த மாதம் பிரவேசங்கிறது சூரியனுடைய நகரத்தில் வச்சு தான் அந்த லக்னத்தை ஃபிக்ஸ் பண்ணுறோம். அதனால் கும்ப லக்னத்தில் தான் பிறக்குது. கும்ப லக்னத்தில் பிறக்கும்போது 7 குடைவன் உங்களுக்கு லக்னப்படி மாதம் வருடம் பிறக்கிறது. அப்போ ரிஷபராசிக்கு சனி பகவான் 11ஆம் வீட்டில் இருக்கார். எல்லாரும் ஓஹோ ஆகோன்னு பேசுவாங்க சனி பயிற்சிக்கு அப்புறம். திரும்ப குரு பகவான் உங்களுக்கு வருடம் பிறப்பும்போது லக்ன உங்களுடைய ராசியிலே இருக்கார். அதாவது ரிஷப லக்னத்திலே ரிஷபராசியிலே இருக்கார். இப்போ ரிஷபராசியில் இருக்கிற இப்போ மாறுறாரு. அவர் கிரண்ட ரெண்டா குடும்பத்தானத்துக்கு வரப்போகிறாரு. திரும்ப வைகாசி 31ஆம் தேதி 14 மே. இது ஒரு பக்கம். இப்போ இப்படி இருக்கிறவர் எந்த மாதிரியான ஒரு பலனை நமக்கு தருவார்? ராகு கேது பயிற்சின்னா உங்களுக்கு இன்னும் ராகு கேது பயிற்சி மிக சிறப்பாக இருக்க போகுது. ராகு பகவான் மீனத்திலிருந்து திரும்ப மே 18ஆம் தேதி மே மாதம் 18ஆம் தேதியிலேருந்து கும்பத்துக்கு வரப்போகிறாரு. கும்பங்கிறது உங்களுக்கு 10ஆம் வீடு பிரமாதமாக இருக்கும். அதேமாதிரி கேது பகவான் 4ஆம் வீட்டில் வரப்போகிறாரு. ரிஷபத்துக்கு 4ஆம் வீட்டில். இதெல்லாம் கேந்திரமான இடத்துல வரப்போகுது. இந்த மாதிரி பாப்பப்பட்ட கிரகங்கள் கேந்திரமான இடத்துக்கு வரலாமா? வரலாம், தப்பு இல்லை. எனக்கு இந்த வருடத்து ராஜா யார்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை தான் நான் வந்து ஒவ்வொரு வருட பிறப்புக்கும் எல்லாருக்கும் சொல்கிறேன். இந்த வருஷம் ராஜா யாருப்பா அப்படின்னு பார்த்தா ராஜா சூரியன். இப்போ ராஜா சூரியனாக இருக்கிறதுனால எந்தெந்த ராசிக்கு அவர் என்னென்ன ஆதிபத்தியங்கிறத முதல்ல பார்க்கணும். இதுக்கு வந்து சுகாதிபத்தியம், 4ஆம் வீட்டுக்காரர் சுகத்தை கொடுக்கணும். அவர் போய் 12ல் உச்சன் பெறுறாரு. 12ல் இருக்கலாம், ஆனால் உச்சன் பெறுறாரு. உச்சன் பெறும்போது என்ன இருக்கும்? அவர் ஒரு மாதம் தான் உச்சன் பெற போகிறாரு. ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதியிலேருந்து மே 14ஆம் தேதி முடிய இங்கே இருப்பார். பிரமாதமான பலனை உங்களுக்கு பலவிதமான விரயங்களை கொடுத்தாலும் ரெனோவேஷன் பண்ணுறீங்க, வீடை வந்து மாற்றி அமைக்கிறீங்க, இடம் பட்டு இடம் மாறுறீங்க, அதுக்கடுத்து பொருள் மாற்றம் பண்ணுறீங்க, இதை கொடுத்துட்டு அதை வாங்கணுங்கிற மாற்றம் பண்ணுறீங்க. இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது நல்லது தானே. வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறீங்க, நல்லது. வீடை சீர்திருத்த அமைக்கிறீங்க, நல்லது. விவசாய நிலத்தை சீர்திருத்த அமைக்கிறீங்க, நல்லது. இதெல்லாம் நியாயம். ஏன்னா இது கோடை அப்படிங்கும்போது டெல்டா மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பயிர் உளுந்தெல்லாம் எடுத்த பிறகு அந்த நிலபலங்களை உழுது போடுவாங்க. அந்த உழுது போட்டால் என்ன ஆகிடும் அப்படின்னா அந்த மண் வந்து காஞ்சி நல்ல விதமான திரும்ப ஆடியில் விதை விதைக்கும் பொழுது பிரமாதமான பலனை தரும் அப்படிங்கிறது அவங்களுடைய அந்த விவசாய கோட்பாடு. ஆகவே இதெல்லாம் வந்து விரயம். அப்போ நல்லது நடக்கணும் இல்லையா? நல்லது நடக்கும். அப்போ ரிஷபராசிக்காரங்க மட்டும்தான் அங்கே இருப்பாங்களா? நோ நோ நோ, இதெல்லாம் நடக்கக்கூடிய இதெல்லாம் செலவு. ஏன்னா அங்கே இருக்கிற ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரி மனோநிலைகள் வரும். இந்த மனோநிலைகள் வந்தால் இதெல்லாம் அவங்க செய்வாங்க. சரி, ஃபர்னிச்சர்ஸ் வாங்கணும், வாங்கலாம். ஃபர்னிச்சர்ஸ் வாங்குறதுங்கிறது ஒரு நல்ல விதமான செலவுகள். ஸ்கூலில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த காலேஜை விட அந்த காலேஜ், இந்த ஸ்கூலை விட அந்த ஸ்கூல் அப்படிங்கிறதுக்கான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதுக்கான ஒரு விதத்தை ஒரு தந்தை, ஏன்னா தந்தைங்கிறவர் யார்? சூரிய பகவான் தந்தை, ஒரு பிதிர்காரகன். அவர் அவருடைய குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கட்டாயத்தை செய்வார் இல்லையா? இதுதான் ரிஷபராசிக்காரர்களுக்கு நடக்கும். அப்போ ரிஷபராசிக்காரர்கள் மட்டும்தான் தான் நோ, அவங்களுக்கு மற்றவங்களோட அதிகமான ஒரு இந்த மாதிரியான காரியங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள், செலவுகள் அவங்களுக்கு அதிகமாகும். தப்பு இல்லையே. வழக்கமாக என்ன நம்ம செய்யணுமோ அதெல்லாம் செய்வீங்க. அது இயர் டுகெதர். இப்போ நம்ம வந்து வருட பலன் தான் பேசுகிறோம், மாச பலன் பேசலை. இப்போ வருடா வருடம் பேசும்போது இப்போ வருடத்திற்கு முழுமையாக சூரிய பகவானே ராஜாவாக இருக்கும் பொழுது ஒவ்வொரு ஆதிபத்தியத்துக்கு வரப்போறார். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நியாயமாக வந்து ரிஷபத்தில் அடுத்த மாதம் வைகாசி மாதம் ரிஷபத்தில் வந்துடுவார். இப்போ சிம்ம ராசிக்கு நியாயமாக சிம்மத்துக்குரியவர் பகவான் சூரியன், சரியா? அப்போ என்ன ஆகிடும் அப்படின்னா இப்போ மேசராசி என்பவர்களுக்கு ரெண்டாம் வீட்டில் வராரு. அதுக்கடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் வராரு. ஜென்மத்திலேயே குரு பகவான் இருக்காரு, குருவோட சேர்றாரு. இப்படி வழக்கமாக மாதா மாதம் நாங்கள் ராசி பலன் சொல்லும் போதோட வருஷ பலனுக்கு ராஜா யாருங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சனி. அதுக்கடுத்தது ராஜா வந்து சூரிய பகவான், அதுக்கடுத்தது அவரே மந்திரி உங்களுக்கு வந்து அவர் சூரியனே வந்துடுறார். சனியுடைய அதிபதி சேனாதிபதி. இப்போ ராஜா மந்திரி சேனா, சேனையெல்லாம் அதிபதி யாருன்னா படை தளபதின்னு அர்த்தம். அவர் சனியாக தான் வர்றாரு. ரிஷபராசிக்கு சனி யோகாதிபதி தானே. ஆகவே சனி பகவான் நல்ல நிலையில் இருக்கிறார். சனி உங்களுக்கு 11ஆம் வீட்டில் இப்போ வந்து நம்ம கோல்சார ரீதியாக ரிஷபராசிக்கு 11ல் இருக்கிறார். இப்படி கூட்டி கழிச்சு பார்த்தா விஸ்வாவருட வருடம் தமிழ் வருடமும் உங்களுக்கு மிக சிறந்த பலனை கண்டிப்பாக தரும். எதெல்லாம் நீங்கள் செய்யாமல் இருந்தீங்களோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டிய கட்டாயம் வந்துடும். நமக்கு ரொம்ப நாள் நீண்ட பகையாக இருக்கக்கூடியவர்கள்லாம் பகை நீங்கி நம்மள்ட்ட உறவு கொண்டாடுவாங்க. சகோதர ஒற்றுமைகள் அதிகமாகும். ஏன்னா உங்களுக்கு ரிஷபராசிக்கு 7ஆம் வீட்டுக்காரன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பகவான் செவ்வாய், அவரே 12 கூடியவர், நல்ல நிலையில் வரணும். அதே மாதிரி நம்மளுடைய உடலில் பலவிதமான சிக்கல்கள்லாம் இருந்ததெல்லாம் இந்த காலகட்டத்தில் தெரிய வரும். தெரிய வரும்போது அதற்கான தீர்வு அடைவீங்க. அப்போ நோய் நீங்கி உங்களுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்துருவார். என்ன காரணம்? சுகாதிபதி பகவான் சூரியன் 12ஆம் வீட்டில் வருடப்பிறக்கும் பொழுது உங்களுக்கு 12ஆம் வீட்டில் மேஷத்தில். அதே மாதிரி அவரே இந்த வருஷம் ராஜாவாக இருக்கிறதுனால உங்களை வந்து ஸ்புடம் போட்ட தங்கமாக ஃப்ரெஷ் பண்ணி விடுவார். அப்போ எப்படி ஃப்ரெஷ் பண்ணுவார்? இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி நம்ம சரியான ஒரு வைத்தியத்தை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஃப்ரீ ஆயிடுறோம். அப்போ ரிஷபராசி என்பவர்கள் இந்த வருடத்தை பொறுத்தவரை சிறப்பான ஒரு ஆரோக்கியத்தை பெறுவீங்க, அது உறுதி.
தான் பெற்ற குழந்தைகளுக்கு திருமண வைபவங்களை செய்ய வேண்டிய காலகட்டங்கள் வரும். ஏழாம் வீட்டுக்காரர் நல்ல நிலையில் இருக்கிறாரு. குரு பகவான் அங்கேயே இருந்து திரும்ப வந்து 2க்கு போக போறாரு. வலுவான ஒரு அமைப்பை உங்களுக்கு கொடுக்கணும். குரு வந்து பொருளாதாரத்துக்கு உள்ள அதிபதி. பொருளாதாரத்தை சிறப்பாக பண்ணணும் இல்லையா, தாராளமாக பண்ணுவார். இதெல்லாம் வந்து இந்த விசுவாவசு வருடம் உங்களுக்கு அமோகமான பலனை தரும். ஆரோக்கியத்துக்கு பிரச்சனை இல்லை, பெரியவங்களை மதிப்பீங்க, மகாலங்களை சந்திப்பீங்க, பலவிதமான நன்மைகளை சந்திக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்கும். ஆக இந்த வருடம் ஏற்றமான வருடம், எல்லா விதமான சுகத்தை பெறக்கூடிய வருடம். இதை செய்தால் இதிலிருந்து நாம் இருக்கக்கூடிய புண்ணியங்களும் கிடைக்கும், புண்ணியத்தோட சேர்ந்த லாபமும் பொருளாதார முன்னேற்றமும் கிடைக்குங்கிறத சொல்லி எல்லா விதமான இகபரக சுகங்களை விசுவாவசு வருடம் தமிழ் வருடம் சிறந்த ஒரு பலனை உங்களுக்கு தர வேண்டும், தரும். இறைவன் உங்களுக்கு அருள் புரிவார் என்று சொல்லி தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham TV சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க.